தாஜ்மஹால் மறைக்கப்பட்ட மர்மங்கள். தாஜ்மஹால் உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று. ஆனால் இது உண்மையில் ஒரு சிவன் கோயிலா? பிரிட்டிஷ்காரர்கள் இதை அழிக்க திட்டமிட்டதா? ஏன் இது காலையில், மதியத்தில், மாலையில் வண்ணம் மாறுகிறது? இந்த வீடியோவில் முழு உண்மையையும் பார்க்கலாம். தாஜ்மஹால் ஒரு சிவன் கோயில். சில வரலாற்று ஆய்வாளர்கள் தாஜ்மஹால் முன்பு தேஜோ மகாலய என்ற சிவன் கோயிலாக இருந்திருக்கலாம் என்று கருதுகிறார்கள். சில பழைய ஆவணங்கள் இதை ஆதரிக்கின்றன. பதினேழாம் நூற்றாண்டு ஓவியங்களில் சிவன் கோயிலின் வடிவங்களை காணலாம். ஷாஜஹான் இந்த கோயிலை மும்தாஜுக்காக மாற்றி புனரமைத்ததாக சிலர் சொல்கிறார்கள். இது உண்மையா அல்லது வெறும் கற்பனையா? உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க. பிரிட்டிஷ்காரர்கள் தாஜ்மஹாலை அழிக்க முயற்சித்ததா? இதை கேட்கவே ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனா உண்மை. ஆயிரத்தி எண்ணூற்றில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர் லார்ட் வில்லியம் பென்டிக் தாஜ்மஹாலின் வெள்ளி ரத்தினங்களை எடுத்து அதை அழிக்க திட்டமிட்டார். காரணம், அந்த பொருள்களை பிரிட்டிஷ் அரசுக்கு விற்க. ஆனால் மொத்த கட்டிடத்தையும் இடிக்க முடியாது என்பதால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. நம்ம கலாச்சாரத்தை நாசம் செய்ய பிரிட்டிஷ் எவ்வளவு முயற்சி செஞ்சிருக்காங்க பாருங்க. ஏன் தாஜ்மஹால் வண்ணம் மாறுகிறது? காலை ஒரு நிறம், மதியம் இன்னொரு நிறம், மாலை வேறொரு நிறம். ஏன்? காலை மஞ்சள் கலந்த வெள்ளை, மதியம் பளிச்சென்ற வெள்ளை, மாலை சிவப்பு, ஆரஞ்சு, இரவு நீல நிறம். இந்த மாற்றத்துக்கு காரணம் சூரிய ஒளியின் பிரதிபலிப்பு. தாஜ்மஹால் கட்டப்பட்டுள்ள வெள்ளை மரபணு ஃப்ளோரசன்ஸ் எஃபெக்ட். இதை நீங்க நேர்ல பார்த்திருக்கீங்களா? அடுத்து, தாஜ்மஹாலுக்கு மேலே ஏன் விமானங்கள் செல்லக்கூடாது? இந்தியாவிலேயே மிகச் சிறப்பான பாதுகாப்பு தாஜ்மஹாலுக்கு தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போரின் போது பாகிஸ்தான் விமானங்கள் தாஜ்மஹாலை குறிவைத்து விட்டதாக தகவல் வந்தது. இதனால் இந்த பகுதி நோ ஃபிளை சோன் ஆக மாற்றப்பட்டது. இன்றைக்கும் எந்த விமானத்துக்கும் ஹெலிகாப்டருக்கும் ட்ரோனுக்கும் தாஜ்மஹால் மீது பறக்க அனுமதி இல்லை. இது போன்ற பாதுகாப்பு மற்ற எந்த கட்டிடத்துக்கும் கிடையாது. தாஜ்மஹாலின் கீழ் இரகசிய அறைகள். சில வரலாற்றாளர்கள் தாஜ்மஹாலுக்கு கீழ் சில இரகசிய அறைகள் இருக்கின்றன என்று கருதுகிறார்கள். பிரிட்டிஷ்காரர்கள் கூட அதை பற்றிய தகவலை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த அறைகள் திறக்கப்படவில்லை. அவை மும்தாஜுக்காக இருக்கிறதா அல்லது ஒரு விஞ்ஞான ஆய்வு மையமா? இந்த ரகசிய அறைகள் திறந்தால் என்ன வெளியாகும்? யாருக்கு தெரியும்? சில வரலாற்று குறிப்புகள் படி ஷாஜஹான் வெள்ளை தாஜ்மஹாலுக்கு எதிராக கருப்பு நிறத்தில் இன்னொரு தாஜ்மஹாலை கட்ட திட்டமிட்டார். அது யமுனை ஆற்றின் எதிர்ப்புறத்தில் இருக்கணும் என்பதுதான் யோசனை. ஆனால் அவருடைய மகன் அவுரங்கசீப் இதை தடுத்து அவரை சிறையில் அடைத்து விட்டார். அதனால் கருப்பு தாஜ்மஹால் திட்டம் நிறைவேறவில்லை. இந்த கட்டிடம் நிறைவேறியிருந்தா இன்னொரு உலக அதிசயம் உருவாகி இருக்கும். அட் லாஸ்ட், தாஜ்மஹால் வெறும் அழகான கட்டிடம் மட்டுமல்ல. இதன் பின்னால் மர்மங்கள், வரலாற்று விசித்திரங்கள், மறைக்கப்பட்ட உண்மைகள் இருக்கின்றன. இந்த தகவல்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தியதா? நீங்க இதை பத்தி ஏதாவது தகவல் கேட்டிருக்கீங்களா? கமெண்ட் செய்யுங்க. இன்னும் அற்புதமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.